வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த குறுமைய விளையாட்டு அளவிலான நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பாளர் பி கல்யாணிபுரம். ஆயிரம் மைல் பயணமும் ஒரு அடியில் தான் துவங்குகின்றது. அனைவரும் முதலில் தமிழ் அன்னையை வாழ்த்துவோம். தமிழ்தாய்.
விருந்தினர்களும் இங்கு கொடியேற்றும் இடத்துக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். All the athletes, N S S, N C C, band and teachers, attention!
Band music, slow march, salute.
All the athletes, N C C, N S S and band, salute the national flag, salute! Order. அடுத்ததாக ஒலிம்பிக் கொடியினை ஏற்று சிறப்பு செய்ய வேண்டும் என்று
ஒவ்வொரு விளையாட்டு வீரர்.
அணிவகுப்பு மரியாதையினுடைய முதலாவதாக அணிவகுப்பை லீட் பண்ணி நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்கள் பிகேபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் பேண்ட் அணியினர். மிக சிறப்பானதொரு அணிவகுப்பும் மியூசிக்கும் கொண்டு கொண்டுள்ளார்கள். அனைவரின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக பிகேபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் என்சிசி அணியினர் மிக சிறப்பானதொரு மார்ச் பாஸ் செய்து கொண்டுள்ளார்கள். அணியின் தலைவர் அற்புதமாக அணியை வழிநடத்தி கொண்டுள்ளார். பிகேபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் என்சிசி அணியினர். பிகேபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் என்சிசி அணியினர். அடுத்ததாக பிகேபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் என்எஸ்எஸ் அணியினர் அணிவகுப்பில். அடுத்ததாக S S V higher secondary school Kodumudi. கடந்த ஆண்டு கொடுமுடி தாமரை மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் பெண்கள் அணியினர் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல என்பதற்காக தனியாகவே கொடியை பிடித்துள்ளார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதற்கு அடுத்ததாக லயன்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அமல்பூந்துறை. அடுத்ததாக அரசு பள்ளி மடத்தினர் அணிவகுப்பில் கலந்து கொண்டுள்ளார்கள். அடுத்ததாக அரசு மேல்நிலைப்பள்ளி அன்றோம் மிகச் சிறப்பாக கைகளை வீசி நடந்து கொண்டுள்ள அவர்களுக்கு அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த ஆண்டு போட்டிகளை மிகச் சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய P K P Sami matric higher secondary school அணியினர் மிகச் சிறப்பாக அணிவகுத்து நடைபெற்ற அணிவகுப்பில் கலந்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கும் விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மிக சிறப்பான முறையிலே அனைத்து பள்ளிகளிலும் வேற எங்கும் இல்லாத சிறப்பு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அகில இந்திய அளவிலே தங்கப்பதக்கம் வெள்ளிப்பதக்கம் பெற்ற என்று திரு எஸ் கார்த்திகேயன் சார் அவர்கள், பொருளாளர் எஸ்எஸ்சி போர்டு அவர்களை ஒலிம்பிக் தீபம் ஏற்றியிருக்க கார்த்திக் சார் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you sir. Sir இல்லைங்க சார், ஹலோ சார், கண்ணா முன்னாடி வாங்க, நீங்களா ஸ்டூடெண்ட்ஸ்ல முன்னாடி. Thank you sir, thank you, thank you.
மாவட்டம் குறுமைய அளவிலான
Erode குடும்பத்தான குடியரசு தின விளையாட்டு
குடியரசு தின விளையாட்டு தடகள போட்டிகளில் போட்டிகளின் விதிமுறைகளுக்குட்பட்டு
தடகள போட்டிகளின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் பங்குகளின்படி நடந்து கொள்வேன் என உளமாற உறுதியெடுத்துக் கொள்கின்றேன்.
நடப்பதுடன் பண்புகளின்படி நடந்து கொள்வேன் என உளமாற உறுதியெடுத்துக் கொள்கிறேன். ஜெய் ஹிந்த்.
ஜெய் ஹிந்த். Thank you.
Wish you all happy good morning to all the childrens. Tamil Nadu அரசு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் P K P Swami Matriculations Higher Secondary School athlete போட்டி இன்று சிறப்பான முறையில் சிவகிரியில் எஸ்எஸ்வி ஸ்கூல் கிரவுண்டில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளது செய்துள்ளார்கள். மகிழ்ச்சி அடை அழைத்ததற்கு பிகேபி ஸ்கூல் மற்றும் ஆஹ், அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ்ல இருந்து நிறையா சில்ட்ரன்ஸ் வந்திருக்கீங்க. லைக் இன் மொடக்குறிச்சி ஏரியாவில் டிஃப்ரெண்ட் ஸ்கூல்ஸ்ல இருந்து like thirty four school childrens are came from different places for the athlete. So wish you all the best for all the children who are all participating in this athlete. So prove yourself in this ground. You want to move to the next level, to the district and the state. So prove yourself. Before the speakers told that you want to move to the next level, you want to go for the Olympic. So the children, I know are good children and you will prove yourself. Like face, I can see the lights. So today, wish you all the best for all the children, those who are participating. I'm not taking much time because it's getting late already. So wish you all the best once again. Thank you.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த விழாவின் சிறப்பு விருந்தினராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய பேரூராட்சி தலைவர் பிரதீபா கோபிநாத் அவர்களுக்கும், எஸ்எஸ்வி கல்வி நிறுவனங்களின் தலைவர், பொருளாளர் மற்றும் முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும், பிகேபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர் மற்றும் முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மற்றும் தாமரை மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முதல்வர், மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் ராஜேந்திரன் மெட்ரிக் பள்ளி மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளர், மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள் அனைவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கக்கூடிய நமது சிவகிரி காய் காவல் ஆய்வாளர் மதிப்பிற்குரிய ஐயா அவர்களுக்கும், மற்றும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய உடற்கல்வி ஆய்வாளர் அவர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாக இந்த குறுமைய போட்டிகளில் கலந்து கொண்டு விழாவில் பரிசளித்து பேசியிருக்கின்றேன். நாளுக்கு நாள் இந்த விழாவானது, குறுமைய விழாவானது நமது கொடுமுடி குறுமைய அளவில் மெருகேறிக்கொண்டே இருக்கிறது. முதல்ல ஒரு ஆண்டு, அப்புறம் ஒரு ஆண்டு, போன்ற ஆண்டு தாமரை, இந்த ஆண்டு சிவகிரியில் நடத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு, பிகேபி நடத்தக்கூடிய இந்த விழாவானது மிகச் சிறப்பாக பிரம்மாண்டமாக அமைந்திருக்கிறது. இதற்கு முத்தாய்ப்பாக நமது கல்வி நிறுவனங்கள், எஸ்எஸ்சி கல்வி நிறுவனங்களுடைய கிரவுண்டு வந்து சிறப்பாக அமைந்திருப்ப அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இங்கே மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் இங்கே கூறியதைப் போல மாணவ செல்வங்கள் இந்த வாய்ப்பை மிக நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்று சொல்லக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டில் நீங்கள் இன்னைக்கு மெடிக்கல் காலேஜிலிருந்து எல்லா மிகப்பெரிய ஒரு பணிகளுக்கும் செல்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஜோனல் போட்டி தான் இருக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. கடுமையான முயற்சி எடுத்து உங்களால் உறுதியாக வெற்றி பெற முடியும் என்று சொல்லி நம்மளால் எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ அந்த முயற்சியை செய்து போட்டியில் வெற்றி பெற வேண்டும். குறுமைய அளவில் வெற்றி பெற்று அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஜெயிச்சு, அதுக்கடுத்து மாநில அளவில் ஜெயிச்சு, நேஷனல் லெவலில் ஜெயிச்சு, அதுக்கடுத்து ஒலிம்பிக் போகணும். இதான் நம்மளுடைய கனவாக இருக்க வேண்டும். கனவு கண்டால் நிச்சயமாக பலிக்கும். ஒரு மாத காலம் ஒரு மாத காலம் சரியா சாப்பிட்டாங்களா சரியா தூங்கினாங்களே தெரியாது. அதே மாதிரி எப்பவுமே மீண்டும் மீண்டும் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதொரு வாய்ப்பு, இந்த வாய்ப்பினை வந்து நீங்கள் பயன்படுத்தி மேலும் மேலும் வெற்றி அடைய வேண்டும். பிற்காலத்தில் உங்களுடைய மீண்டும் மீண்டும் வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்களோடு இருக்க பணித்த இறைவனுக்கு நன்றியையும், கொடுமுடி குறுமைய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை ஏற்று நடத்த வந்து மேடையை அலங்கரித்திருக்கக்கூடிய பெருந்தகைகளுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த விளையாட்டுப் போட்டிகளை எடுத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பி கே பி மெட்ரிகுலேஷன் பள்ளியின் நிர்வாகம், முதல்வர், ஆசிரியர் பெருந்தகைகள், இன்றைய நிகழ்வை மிகவும் கச்சிதமாகவும் பிரம்மாண்டமாகவும் தங்களது குடும்ப விழாவை போல் ஏற்று சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எஸ்எஸ்பி மெட்ரிக் பள்ளியின் நிர்வாகத்தினர், ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர், அடுத்ததாக இன்றைய விழாவின் நாயக நாயகிகளாக தடகள வீரர்கள் வீராங்கனைகளாக இந்த மைதானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு இந்த இடத்துல நிக்கிறது நான் ஒரு பெருமையான தருணமா நினைக்கிறேன். அது வெறும் வார்த்தை இல்லை. ஏன்னா ஒரு பெற்றோருக்கு எப்பவுமே தனக்கு கிடைக்காத ஒரு விஷயம், தன்னால அடைய முடியாத ஒரு விஷயத்த தங்களுடைய குழந்தைகள் அடைந்தே தீரணும், அந்த இடத்துல அவங்கள வச்சு பார்க்கறத ரொம்ப பெருமையா நினைப்பாங்க. அந்த விதத்தில் எது என்னை அச்சுறுத்த
அடுத்து திரு எஸ் சாலமன் எம் அவர்கள் மாவட்ட. அடுத்து திரு எஸ் அருள் அவர்கள் தலைவர் எஸ். அடுத்து
நல்லா கிளாப் பண்ணலாம், எல்லாருமே நல்லா கிளாப் பண்ணலாம்.
அடுத்து
முதல்வர்களும் தலைமை ஆசிரியர்களும் தான் அவர்களுக்கு தான் இப்போது பாராட்டு விழா நடத்தி கொண்டுள்ளார்கள். நமது சார்பாக பாராட்டு நடத்தக்கூடியது. அனைவரும் நல்லதாக ஒரு கரவொலி எழுப்பி நல்லதொரு வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து திரு ஆர் ஜேம்ஸ் டேனியல் அற்புதராஜ் அவர்கள் முதல்வர் எஸ் வி மேல்நிலைப்பள்ளி. அடுத்து அடுத்து திருமதி ராதாமோகன் அவர்கள். அடுத்து திரு பழனிசாமி அவர்கள் நிர்வாக அலுவலர். அடுத்து திருமதி எஸ் தாட்சாயினி அவர்கள் தலைமை.
These things. Union Sports Meet. I thank you.
Thank you sir.
Kodumudi குறுமையத்திற்கென தனி அடையாளம்.
கேப்லாம் இல்லைங்க சார், கேப்லாம். ஓகேங்க, ஓகே, ஓகேங்க.
போகிற கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டு அப்புறம் இல்லைனாக்க மேட்டெல்லாம் ஒரு நாள் ஏதாச்சும்னாக்க முடிஞ்சிடும். ஓகே.